என்னோட நினைவிடத்தை பார்த்தோன்னே கண்ணீர் வந்துச்சு. ரொம்ப கஷ்டத்தோட திரும்பி போகிறேன் வெளியில்.
இன்னைக்கு போயிட்டாருன்னொன்னே வந்து வந்து பார்க்க வர்றாங்க. இருக்கும்போது அந்த சப்போர்ட் பண்ணியிருக்கலாமே. நாங்கள்
ஆ வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
நீங்க எங்க என்ன ஊர்ல இருந்து நான் வந்திருக்கீங்க?
அண்ணா, தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர்ல இருந்து வந்திருக்கோண்ணா. இங்க சென்னைக்கு ஒரு வேலையாக வந்தோம்.
ஆ ஓகே
வேலையை முடிச்சுட்டு சரி போகும்போது தெய்வத்தை பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தோம். ஃபர்ஸ்ட் வேலையை அதாவது பா இறப்புக்கு வர முடியலை, அன்னைக்கு வர முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு.
ஓகே ஓகே. ஆ
அதனால டிவியில தான் இரங்கல் பார்த்தோம். இன்னைக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. அதே வந்துட்டு முத வேலையை பார்த்துட்டு அப்படியே கிளம்புறோண்ணா.
எப்படிண்ணா உங்களுக்கு எப்படி எந்த அளவுக்கு பிடிக்கும் கேப்டன் சாரை?
கேப்டன் சார் யாருக்கு தானே பிடிக்காது? பிடிக்காதவங்க யார் இந்த வேலையில இருக்கா? அவங்கவுங்க எங்கெங்கேயோ இருந்து வராங்க. நம்ம இங்கே பக்கத்துல இருந்து இப்பதான் வர முடிஞ்சது.
அதாவது கேப்டன் இறந்ததுக்கு வர முடியல, அதனால இப்ப சென்னை வந்து.
வர முடியல, இப்பதான் வர்றோம். ஆமா, இன்னைக்கு
அவருடைய படங்கள்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்?
அவரோட படங்கள் எங்களுக்கு ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்றது நிறையா இருக்கு.
ஆ
அதுக்கு மேல அவரோட மனித நேயம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
மனித நேயம் ஃபர்ஸ்ட். அதே மாதிரி ஆக்டரா அவரு யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் பிடித்த ஒரு மனிதர்,
அரசியல்ல எப்படி எந்த மாதிரி?
மிகப்பெரிய தலைவர். நம்ம காமராஜரை மிஸ் பண்ண மாதிரி இவரை மிஸ் பண்ணிட்டேன். ரொம்ப ட்ரோல் பண்ணி பாவம் அவரை செஞ்சிருக்க கூடாது. அது என்ன பண்றது முடியும்? தமிழ்நாடு புது மக்கள் புத்தி அப்படிதானே, நல்லது செய்யறவங்க அப்படிதானே பண்ணுவாங்க.
ம்
இன்னைக்கு போயிட்டாருன்னொன்னே வந்து வந்து பார்க்க வர்றாங்க. இருக்கும்போது அந்த சப்போர்ட் பண்ணியிருக்கலாமே. நாங்களாம் இருக்க ஐயா இருக்கிற வரையும் அவருக்கு தான் ஓட்டு போட்டோம்.
ஆ
இப்ப வழி இல்லாம நோட்டாக்கு தான் போட்டுக்கிருக்கோம். ஏன்னா எங்க ச சைட்ல வந்து ஐயா நிக்கல, முதல்ல நின்றுருந்தாங்க.
ம்
அவங்க கட்சி சப்போர்ட்ல நிற்பாங்க எம்எல்ஏஸ். இப்ப யாரும் அதிகமா இல்லை. அதனால கொஞ்சம் அதே மாதிரி அவரோட பெரிய விஷயம் வந்து அன்னதானம், சாப்பாடு, அதை மட்டும் மறக்கும்.
ம்
அவர் இறந்து இன்னும் நிறைய பேர் சாப்பாடு போடுறாருன்னா
ஆமாம்மா, நான் நானுமே நிறைய நியூஸ் வந்து பார்த்துட்டு இருக்கேன். அன்னதானம் சாப்பாடு போடுறதா இருக்கட்டும்,
நிறைய பேர் இங்க பார்க்க வர்றவங்க பசி போயிடக்கூடாது, பசியோட வருவாங்கன்னு இன்னும் நிறைய பேர் சாப்பாடு போடுறாங்க. அது
அவரு இறந்துமே இன்னுமே அந்த வந்து தொடர்ந்து செயல்பட்டு.
ஆமா, இப்ப நாங்க ரொம்ப தூரம் வர்றதுனால எங்களால பசியை பொறுக்குமாக இடையில சாப்பிடலன்னா இங்கதான் வந்து சாப்பிட்ருப்போம்.
ம்
ஏன்னா எங்களுக்கு அந்த பாக்கி இன்னைக்கு கொடுக்க கிடைக்கலன்னு நினைக்கிறோம். அதே மனசுக்கு ஒரு கவலை.
பரவாயில்ல, அடுத்த டைம் கண்டிப்பா வந்தீங்கன்னா தொடர்ந்து.
நெக்ஸ்ட் டைம் வரும்போது நாங்க ட்ரை பண்ணுவோம்.
சரிண்ணா, ஓகே, நன்றிண்ணா.
சரிண்ணா, வர்றோம்.
அண்ணா சொல்லுங்கண்ணா, உங்களுக்கு வந்து கேப்டன் வந்து இங்க அவருடைய நினைவிடம் சுத்தி பார்க்க வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணா,
உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்? நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நான் வந்து கடலூர் மாவட்டம்ண்ணே, கடலூர் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம்.
ஆ ஆ
எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் விஜயகாந்த் சின்ன வயசுலேருந்தே நான் அவர் ரசிகராக இருந்தேன்.
ஆ
இப்பயும் அவர் ரசிகர் தான். ரொம்ப எனக்கு பிடிக்கும். அதனால் அவர் வந்து பையன்லாம் சுற்றி அடிச்சு காமிக்கிறதா பசங்களை எல்லாத்தையும் ஈர்த்து வந்தோம்.
ம்
ஈர்த்து வந்து எல்லாம் சுற்றி அடிச்சு பார்த்தோம். அண்ணனோட நினைவிடத்தை பார்த்தோன்னே ஒரு கண்ணீர் வந்துச்சு. ரொம்ப கஷ்டத்தோட திரும்பி போகிறேன் வெளியில்.
ம்
ம் சரிண்ணா, அவ்வளோதான். ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சந்தோஷ் ஜர்னியில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வந்து கேப்டனுடைய நினைவிடத்துக்கு தான் வந்து வந்திருக்கோம். எனக்கு ஆக்சுவலி ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மாதிரி எமோஷனாக கூட சொல்லலாம், ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா நான் நிறைய இடத்துக்கு போயிருக்கேன். நம்ம சேனல்லே ஒரு தடவை ஒரு பதினஞ்சு வீடியோ கிட்ட மேலே போட்டிருக்கோம். அது வந்து எப்படின்னா இப்போ சென்ட் தாமஸ் மவுண்ட்டு, நிறையா பல்லாவரம், அப்புறம் வந்து லைட் ஹவுஸு, இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு வந்து நான் போய் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இந்த இடத்துக்கு வந்த உடனே எனக்குள்ள ஏதோ ஒரு மாதிரியான ஒரு ஒரு இறுக்கமும் ஒரு அமைதியும் ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா எனக்கு கேப்டன் வந்து ரொம்ப பிடிக்கும். அவருடைய சினிமாவும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நான் ஆக்சுவலி கேப்டன் இறந்தப்போ வந்து இங்கே இங்கே மண்டபத்தில் இங்கே தானே கட்சி ஆஃபீஸ் தானே வச்சுருந்தாங்க. அப்போ வந்து செம கூட்டமாக இருந்துச்சு. காலையில் நாங்கள் ஒரு பத்து மணிக்கெலாம் வந்தோம், செம கூட்டம். அப்போ வந்து ரொம்ப நேரம் ஒரு ஒன் ஹவர் கிட்ட வெயிட் பண்ணோம், உள்ளே போகலாமா வேணாமா, ஏன்னா ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் என் ஃப்ரெண்டு வந்து க்ரௌடு இருந்தால் பரவாயில்ல, அப்புறம் திடீர்னு பார்க்க முடியாமல் போயிடும், அங்கே கொண்டு போயிட்டாங்கன்னா ரொம்ப க்ரௌட் ஆகிடும், அப்புறம் ஊர்ல இருந்து நிறைய பேர்ல மக்கள்லாம் நான் வந்துட்டு இருப்பாங்கன்னு சொல்லி எங்களுக்கு பார்க்க முடியாமல் போயிடும்ட்டு ஒரு இது இருந்துச்சு. உடனே நாங்கள் வந்து அந்த கூட்டத்துலேயும் வந்து பயங்கர கூட்டமாக இருந்துச்சு, நெரிச்சலாக இருந்துச்சு. ஆனால் உள்ளே போய் வந்து கேப்டனை பார்த்தே ஆகணும்ட்டு பார்த்துட்டோம். அன்னைக்கு பார்த்துட்டு போனதுக்கப்புறம் நான் இன்னைக்கு தான் வரேன். கிட்டத்தட்ட ஒரு டிசம்பர் டுவெண்ட்டி எயிட் இறந்தாரு கேப்டனு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் ஆச்சு. இப்போதான் வரேன். சரி எப்படி இருக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கலான்னு தான் வந்திருந்தேன். நம்ம சேனல்லேயே ஒரு வீடியோ பண்ணலாம் இது அப்படின்னு சொல்லி எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு.
இங்கே வந்து இன்னுமே வந்து கேப்டனுடைய நினைவிடத்தை வந்து மக்கள் கூட்டம் வந்து வந்துகிட்டே இருக்காங்க. ஒரு மாதிரி எப்படி சொல்றது, ஃபேமிலியா ஃபேமிலி ஃபேமிலியா வந்து இப்போ லீவ் வேற ஸ்கூல் விட்டாங்களே பசங்களுக்கு, வந்து இன்னும் வந்து ஃபேமிலி ஃபேமிலியா வந்து வந்துட்டு இருக்காங்க. வண்டியில வந்து வராங்க. வெளியூர்ல நான் கேட்டேன், நிறைய பேர்ட்ட கேட்டேன், ரெண்டு பைட்டு கூட எடுத்திருக்கேன். நிறைய பேர் வந்து பெரம்பலூர், திருவண்ணாமலை, தேனி, இப்படி எல்லாமே நிறைய அதர் டிஸ்ட்ரிக்ட் தான். ஏன்னா இப்போ சென்னையில இருக்க மக்கள் மேக்சிமம் வந்து கேப்டன் இறந்தப்போ வந்து பார்த்துருப்பாங்க. அப்போ அவங்க எப்போ வேணா வந்து பா பார்க்கலாம், ஏன்னா ரொம்ப கிட்ட தான் இருக்கிறதால. வெளியூர்ல இருந்த மக்கள் நிறைய பேர் வந்து இதுக்காகவே வராங்க. அப்புறம் சில பேர் வந்து இங்க லீவ் விட்டாங்க வேற ஸ்கூல் பசங்களுக்கு. அப்படி வரும்போதுதான் வந்து இந்த இடத்த வந்து கண்டிப்பா எல்லாரும் வந்து பார்த்துட்டு தான் போறாங்க. நான் நிறைய பேர்த்த கேட்டேன். ஏன்னா கேப்டனை வந்து அந்த அளவுக்கு வந்து இங்க எல்லாருக்குமே வந்து அவர் மக்கள் மனசுல இருக்காரு. ரொம்ப ஒரு நல்ல மனுஷன், எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து பசிக்குதுன்னு யாரா வந்தா வந்து சாப்பாடு போட்டு அனுப்புற ஒரு மனுஷன். அவரு வந்து இன்னைக்கு இல்லைன்றது ஒரு மிகப்பெரிய வருத்தம். தமிழ்நாட்டு மக்களுக்கே வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பு தான் இது. இது சினிமா ரீதியாகவும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி. ஏன்னா சினிமால வந்து அவர் நிறைய பேரை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காரு. ஆஹ் சினிமால வந்து உணவு, சாப்பாடு வந்து எல்லாத்துக்கும் சரிசமமா போய் சேரணும், இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆஹ் அப்படி வந்து எனக்குமே நான் வந்து நிறைய பேர் நான் சினிமா வந்து ஆக்டிங் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது இப்போதான் சரி, நான் வந்து புதுசுல ஒரு டூ த்ரீ இயர்ஸ் முன்னாடிலாம் வந்து அப்போ வந்து சாலிகிராமத்தில் தான் கேப்டனுடைய வீடு நான் பார்த்துருக்கேன், சொல்லியிருக்காங்க. கண்ணம்மா தெருல வந்து இருக்கும். இப்போ சொல்லுவாங்க, எப்பயுமே அங்கே போனால் வந்து மதியம் வந்து சாப்பாடு போடுவாங்க, ஆஹ் மோர் தண்ணி இந்த மாதிரி எப்பயுமே இருக்கும்னு சொல்லியிருக்கேன். நான் நிறைய டைம் போகும்போதெல்லாம் வந்து பார்த்துருக்கேன். ஆஹ் இப்போ நானும் வந்து இன்னைக்கு வந்து சுற்றி பார்த்தேன். ஆஹ் சம மக்கள் கூட்டமே இருக்கு. இன்னுமே வந்து இங்கேயுமே மக்களுக்கு வந்து சாப்பாடு போடுறாங்க. இன்னுமே இது வரைக்குமே சாப்பாடு வந்து மக்களுக்கு வந்து இங்கே வர மக்களுக்கு ஆஹ் சாப்பாடு போடுறாங்க, ஸ்வீட் கொடுக்குறாங்க. மக்கள் வந்து எப்படின்னா ஒரு அன்பு இருக்கும்ல, அவர் வந்து தேடி வந்து இன்னுமே பார்த்து வந்து மக்கள் வந்து ஒரு ஒரு நான் பார்க்குறேன் கேப்டன் நினைவிடத்தை வந்து நிறைய பேர் போட்டோ எடுக்கிறாங்க. சில பேர் வந்து பார்த்தா அழுதுட்டு இருக்காங்க, சில பேர் வந்து ஊந்து கும்பிடுறாங்க, ஒரு கடவுள் ஒரு கடவுள் மாதிரி பார்த்து ஊந்து கும்பிடுறாங்க. இப்படிலாம் பார்க்கும்போது ஒரு மக்கள் வந்து மக்கள் அவர் மீதும் அவர் வந்து மக்கள் மீது எவ்வளவு பற்றா இருந்திருக்காரு. ஆஹ் ஒரு ஒரு மனிதனை வந்து மக்கள் இந்த அளவுக்கு நேசிக்கிறாங்கன்னும் போது அப்படி இருக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒருத்தவங்களுக்கு நம்ம வந்து பிடிக்கிறதுன்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. ஆனா ஒரு மனிதரை வந்து இவ்வளோ பேருக்கு பிடிக்குது அப்படின்னும் போது நிச்சயமா ஆச்சரியமா தான் இருக்கு. ஆஹ் கண்டிப்பா ஆஹ் நீங்க வந்து ஆஹ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து பாருங்க. ஆஹ் எனக்கு வந்து எனக்கு ஒரு மாதிரி எமோஷனலா இருக்கு. ஆஹ் என்ன எப்படி பே எதுவுமே எனக்கு தெரியல. நானும் வந்து சுத்தி பார்த்தேன். ஒரு ஒரு வீடியோ வந்து விலாகும் கண்டிப்பா இது வந்து நம்ம சேனல்ல பண்ணணும் ஆஹ் அப்படின்னு சொல்லி எனக்கு பயங்கரமான ஒரு இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. வந்தேன், சுத்தி பார்த்தேன். எனக்கு ஸ்வீட் கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். அப்புறம் வந்து சாப்பாடு கொடுத்தாங்க, புளி சாதம், அதுவும் சாப்பிட்டேன். சாப்பிட்டு நான் ரெண்டு மூணு பேர்கிட்ட எப்படி இருக்கு, நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்கன்ட்டு பேசினேன். நானும் ஒரு வீடியோ விலாக் பண்ணிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்த இடம் வந்ததுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும், ஏன்னா நானும் வந்து ஆக்டிங் தான் என்னுடைய ப்ரொஃபஷனலாக இப்போ நான் அதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். சில ஷார்ட் ஃபிலிம் சில படங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அப்படியே ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்கு. கேப்டனும் வந்து சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகரா, ஒரு தயாரிப்பாளரா நிறைய பேரை வந்து நிறைய டைரக்டர்ஸ் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நமக்கு ரொம்ப கனெக்ட் ஆகும்ல பர்சனலா வந்து அவருக்கு ஒரு நடிகரா இருக்கிறாருன்னும் போது நமக்கு வந்து அவர் பெரிய ஒரு லெஜண்ட் மாதிரி தான் சினிமாவில். அப்படிதான் எனக்கு தோணுது. கண்டிப்பா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு இந்த இடம் வந்தது. நீங்களும் கண்டிப்பா சென்னை வெளியூர்லேருந்து மக்கள் சென்னை வந்தீங்களாலும் சரி, இங்க இருக்கிற மக்களும் கண்டிப்பா வந்து நீங்க பார்க்கக்கூடிய இடம் இடமா தான் இருக்கும். ஒரு நம்பிக்கை தரக்கூடிய இடமா தான். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து கேப்டன் வந்து முக்கியமா இப்போ நான் ஆக்சுவலி வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் உளுந்தூர்பேட்டை பக்கத்துல கல்பாதுன்ற ஒரு வில்லேஜ் தான் என்னுடைய ஊர். கேப்டன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து மங்களம்பேட்டை, அப்புறம் வந்து ஆஹ் விருதாச்சலம், ஆஹ் இந்த தொகுதியெல்லாம் வந்து நின்று வந்து வெற்றி பெற்றிருக்காரு. அங்க அப்புறம் வந்து முக்கியமா சொல்லப்போனா லாஸ்ட்டு லாஸ்டா வந்து கேப்டன் வந்து எங்க தொகுதியில் தான் வந்து நின்னாரு, எம்எல்ஏவா நின்னாரு. உளுந்தூர்பேட்டை தொகுதியில் தான் நின்னாரு. நிறைய பேர் சொன்னாங்க கேப்டன் வந்து இங்கதான் ஒரு மாசம் தங்கியிருக்க போறாரு உளுந்தூர்பேட்டையில அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கதான் வீடு எடுத்து இருக்காரு, ஒரு மாசம் ஃபுல்லா அங்கதான் பிரச்சாரம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறமா வந்து ஆஹ் அப்போ வந்து நான் அந்த ஒரு எக்ஸைட்டுமே இருந்துச்சு. ஏன்னா லாஸ்ட் டைம் எங்க தொகுதியில் நின்னாரு, அந்த ஒரு கனெக்டுமே இருக்கு. ஆஹ் அவரு எப்படி சொல்றது, நான் ஆக்சுவலி நாங்கள் வந்து கண்டிப்பா வந்து கேப்டன் ஜெயிக்கணும் எங்க தொகுதியில அப்படின்னு சொல்லி நான் நினைச்சிட்டு இருந்தேன். கண்டிப்பா கேப்டன் ஜெயிக்கணும். ஏன்னா ஒரு எனக்கு வந்து கண்டிப்பா வந்து அவரு நம்ம தொகுதிக்கு வந்து இப்ப ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா ஆஹ் நிறைய விஷயங்கள் வந்து காலேஜா இருக்கட்டும், ஒரு புது பஸ் ஸ்டாண்டா இருக்கட்டும், ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து ட்ரெயின்ல வந்து நிறைய ட்ரெயின்ல எங்க ஊர்ல நிற்காது, மேக்ஸிமம் நிற்கவே நிற்காது. ஆஹ் அதெல்லாம் வந்து கண்டிப்பா கேப்டன் வந்தா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், நிறைய செய்வாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா கண்டி அந்த அந்த எலெக்ஷனை வந்து கேப்டன் வந்து அங்க வந்து அவர் வெற்றி பெறலை. அது ரொம்ப எனக்கு உண்மையாலுமே ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியும் கேப்டன் வந்து ஆஹ் இப்ப நம்ம தமிழ்நாட்டுல ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு. அதுல வந்து கேப்டன் உளுந்தூர்பேட்டை தொகுதி வந்து தேர்ந்தெடுத்து அவர் நிக்கிறாரு, மக்கள் அங்க வந்து நம்மளை வந்து ஆதரிப்பாங்க, ஆஹ் அவங்களுக்கு தான் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி கேப்டன் ஒரு தொகுதியில நிக்கிறாருன்றது எவ்வளவு பெரிய விஷயம். ஏன்னா அவர் எல்லாத்துக்கும் வந்து ஒரு நல்ல மனிதர், நிறைய விஷயங்கள் செய்வாருன்னு தெரியும். எங்க தொகுதியில அது கேப்டன் நிக்கிறாருன்னும் போது எனக்கு உண்மையாலுமே செம்ம ஹாப்பியா இருந்துச்சு. அவர் ஜெயிக்கணும், அவர் வெற்றி பெறணும்ட்டு எங்க பசங்க எல்லாமே நாங்க ரொம்பவே வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல இருந்தோம். ஆனா ஆஹ் கேப்டன் வந்து ஆஹ் அப்ப அந்த எலெக்ஷன்ல வந்து வந்து வெற்றி பெறல. அது ரொம்பவே எங்களுக்கும் ஒரு ஏமாற்றம் தான், ஆஹ் ஒரு ஒரு வருத்தமா தான் இருந்துச்சு எங்களுக்கு. ஏன்னா அவர் வந்திருந்தாருன்னா நிறைய விஷயங்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்கும், நிறைய நிறைய மக்களுக்கு நல்லது செஞ்சிருப்பாரு. அதெல்லாம் நிறைய விஷயங்கள் எல்லாம் மாறாம இருந்த விஷயங்கள்லாம் மாறும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல இருந்தோம். அது கண்டிப்பா எங்களுக்கு கிடைக்கல. ம் ஓகே. ஆனா அவருடைய செயல்கள் நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ஒரு ஈர்ப்பை மக்களுக்கு கொடுத்துருக்கு. ஒரு எப்படி சொல்ல, மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி வந்து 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 ஒரு பொய்யா இருக்க மாட்டாரு. ஆஹ் அதாவது மீடியாவுக்கும் மீடியாவுக்கு ஒரு முகம், பர்சனலாக ஒரு முகம் இருக்கும், மக்கள்கிட்ட ஒரு முகம் இருக்கும் மற்ற அரசியல்வாதிகளுக்கு. ஆனால் கேப்டன் அப்படி இல்லை. எப்பவுமே அவர் வந்து ஆன் கேமரா ஆன் ஆன் கேமராவிலையும் சரி, ஆஃப் கேமராவிலையும் சரி, மக்கள்கிட்டையும் சரி, வீட்லேயும் சரி, எல்லாமே வந்து ஒரே மாதிரியே தான் இருப்பார். ஒரு நல்ல மனிதர். கண்டிப்பாக வந்து என்றுமே மக்கள் மனசுல வந்து கேப்டன் இருப்பாருன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஓகே, thanks, bye பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்தோஷ் ஜர்னியில் பார்க்கலாம். பாய் பாய்.